நாங்க வரோமா? பாபாவை பார்த்து பயப்படாதீங்க.
நீங்க
பெருமாளை தூக்கி புதைக்கி போட்டுருவாங்க.
போய் நம்ம சமைச்சு சாப்பிடலாம்.
அதனால சாப்பிடணும், சும்மா வாயிலே சாப்பிடுவாங்க.
பக்கத்துல என்ன ஃபோட்டோ எடுத்துருக்கோமே. இப்போ வாழை இலை சாப்பிட்ருக்கோமே.
ஏங்க எனக்கு வண்டலூர் ஜூவில் வந்து அந்த அந்த பஸ்ஸில் போகணுன்னு ஆசை.
பஸ்ஸில்
என்ன தொத்தமா இத?
போகலாம் போகலாம். இது என்ன?
சைக்கிளில் போகணும் சொல்லக்கூடாது, பஸ்ஸில் தான் போகணும்.
கொடுக்காப்புளி மரம்.
பட்டர்ஃப்ளை கார்டனா? எல்லா இடத்துலையும் விளம்பரம் தான் இருக்கு.
அங்க பாருமா, எவ்வளவு பெரிய வாய் அதுக்கு.
என்னது? எதுக்கு எவ்வளோ பெரிய வாய்? நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தண்ணி இருக்கும்ல, அங்கே ரெண்டு வாத்து புதுசாக வந்திருக்கு பார்த்தீங்களா?
இது முன்ன ஹைட் இவ்வளோண்டு போட்டு வச்சிருப்பாங்கப்பா, நல்லா ஹைட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் புதுசாக நல்லா இருக்கு.
ஏன் பறந்து வருதா?
அது எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆமாம், அதுங்க தண்ணிலாம் தண்ணி பாருங்களேன், அழகாக சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்.
இதுக்கு குடிக்கிறதுக்கா? அதை எப்படி நாட்டு?
பெயிண்ட் பெயிண்ட் அடிச்சு Paint paint paint.
அங்க பாருங்க, எவ்வளவு பெருசு. அங்க பாருங்க.
நமக்கு நேரில் இருக்க மாதிரி இதில் அவ்வளோ ஒன்றும் இதுவாக இல்லை.
எவ்வளோ வந்து பாருங்கள், அங்கே பாருங்க,
சவுத் ஏசியால இருக்காங்க.
அங்கே பாரு.
இந்த சைடில் ஒன்று இருக்கு.
சவுத் ஏசியால தான் இருக்காது,
பர்மா பர்மா பாம்பு.
இங்கே ஏதாவது இருக்கா?
இதோ பாரு.
எல்லாம் மலை பாம்பு தான் இருக்கு.
இந்தோனேஷியால இருக்கா இது.
போங்கடான்ட்டு போகுது.
இது இந்தியால இருக்கு.
இங்கே எதுவும் இல்லை.
ஒரு பையன் போனா கூட அது தலையை சாப்பிட பார்க்கும். இங்கே ஒன்றும் இல்லையா?
ம்
ஒன்றும் இல்லை, இதெல்லாம் அப்படி.
சர்க்கேஸில் சறுக்க வந்தால் சிறிது ஏமாற்றம். Tick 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 tick. சறுக்க கூடாதான். அப்பதான் கொஞ்சமாவது தெரியும்.
போமா, பார்க்கணுமானே.
தள்ளுங்க. என்ன எடுக்கிறீங்களா?
ம்
இரு இரு, ஒரே முழுசா எடுக்கல. நீ எதுக்கு எனக்கு முட்டை கொடுத்த?
டாடா டாடா. அப்படியே வா.
கிட்டக்க வாடி. போதும், நில்லு, அங்கே நில்லு. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம், நாங்கள் தான் boomer uncle, boomer aunty.
அது ஒன்றும் இல்லை, அது இங்கே நிறையா இருக்கும்.
Three sixty view.
இவ்வளோ காட்டுங்க முதல்ல. இது ஒரு டம்மி பீஸு. பாப்பா கால் கிட்ட பாரு, கால் கிட்ட பாரு.
என்ன பயப்படுறேன்னு தெரிஞ்சா இப்படி பண்ற?
அடிச்சேன்னா சொல்றேன். போன ஆட்டம். உன் கால் கிட்ட பாருங்க. ஏ கண்டிப்பா பூமர் அங்கிள் தான்.
நீ ஏன் பயப்படுற? பொய் சொல்றான்னு தெரியுதுல.
எங்க வீட்டுக்கு வரியா?
இது என்ன ஆப்பிரிக்கனா? இது
ஏதோ
என்ன கோழிங்க? அது
வாத்துப்பா
கோழி.
வாத்து, ஏதோ வெரைட்டி கோழி. எனது உணவு சிறிய மீன் கரையான். இல்லை,
வச்சுட்டு வந்துடுறேன். பாய்.
இதான் ஃபுல்லோட இதுவா? பிளான் லேஅவுட்டா?
நீ எரிக்கோ, சுத்தி விடவா?
பாப்பா இதை குடிச்சுக்கணும். ஓகேங்க, சீக்கிரங்க.
ஆ.
பாப்பா கால் வீடியோ தெரியுது வரும். நானு போதும். வர மாட்டேங்குது, அங்கேயே தான் கிடக்குது.
அது கீழே வரணுமா?
நீங்க விழுந்ததுக்கு அப்புறம் அவ ஸ்டார்ட் பண்றாளாம். Ready, super, start. Two three four five six
அப்பா அப்பா வாங்கப்பா, கீழே இங்க நில்லுங்க. இங்க நில்லுங்க, நான் இங்க வரேன்.
one two. ஒரு கையை பிடிச்சிட்டு ஒரு கையை வைக்கணும் அதில். அவ்வளோதான்.
என்னப்பா வந்துட்ட? காலை கீழே வைக்கணும்பா.
அப்பா காலெல்லாம் கீழே தான் வச்ச போதும், நிறுத்துங்க. போதும், ரொம்ப மோசம்.
வெளியே வராது. அப்பா அம்மா, இது உள்ள இருக்குமாமா? பாய் பாய்.
இதை எடுக்கலையா?
எடுத்துட்டேன். சரி பாய் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
பாய் பாய் children's park.
வணக்கம்.
வணக்கம் children's park.
எல்லாம் அங்கே பெருசாக இருக்கு, இங்கே தான் மொத்தம் இருக்கு. Wow, bye.